அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கும். எங்கள் வீட்டில் தமிழ் புத்தாண்டு இப்படி தான் நான் எப்போதுமே கொண்டாடுவேன் வருஷாந்திரம். என்ன இன்னைக்கு சமைச்சோன்றதை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் டேன்றனால கம்ப்ளீட்டாக மீல்ஸ் தான். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சாம்பார். மற்ற சாம்பாருங்களை விட இந்த மூணு காயும் சேர்ந்த கலவை சாம்பார் சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பருப்பு தண்ணி எடுத்து வச்சு ரசம், பருப்பு ரசம். இன்றைக்கி சாமி கும்பிட்றதுனால தனியாக வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். விரத நாளில் இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது பருப்பு தனியாக எடுத்து வச்சுருவோம் கொஞ்சம். மாங்காய் பச்சடி சித்திரக்கனி அன்னைக்கு, அதாவது சித்திரை 1 அன்னைக்கு மாங்காய் பச்சடின்றது மஸ்ட்டாக சாமிக்கு படையலில் வைக்கிற ஒரு மெனு இது. அப்புறம் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு உருளைக்கிழங்கு பால் கறி, பட்டாணி உருளைக்கிழங்கு பால் கறி. பாயாசம் இன்றைக்கி பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு செய்த பாயாசம். அப்புறம் அப்பளம், வடை, பட்டாணி பருப்பில் செஞ்ச வடை இது. இப்படி தான் இன்றைக்கி சாமிக்கு விரதம் விட்டோம் நாங்கள். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.